முதல் வாசகம் ஆண்டவரது மாற்றுமிகு சாயலின் காட்சியை நான் கண்டேன் இறைவாக்கினர் எசைக்கியல் நூலிலிருந்து வாசகம் ஒன்று இரண்டு முதல் ஐந்து வரை இருபத்தி நான்கு முதல் இருபத்தெட்டு வரை யோயாக்கியின் அரசன் நாடு கடத்தப்பட்ட ஐந்தாம் ஆண்டு கல்தேயர் நாட்டின் கெபார் ஆற்றோரம் பூசி என்ற குருவின் மகன் எசேக்கியலுக்கு ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது அங்கே ஆண்டவரின் கைவன்மை அவர் மேல் இருந்தது நான் உற்று பார்க்கையில் வடக்கிலிருந்து புயற்காற்று விரைந்து வந்தது மின்னலடிக்கும் பெருமேகத்தையும் அதனைச் சுற்றி சுடர் வீசும் தீப்பிழம்பையும் அத்தீப்பிழம்பினுள் மின்னம் வெண்கலம் போன்ற ஒன்றையும் கண்டேன் அதன் நடுவினின்று நான்கு உயிரினங்களின் வடிவம் தோன்றியது அவற்றின் தோற்றம் மனித சாயலுக்கு ஒப்பாயிருந்தது அவை செல்லும் போது அவற்றின் இறக்கைகள் எழுப்பிய ஒலியை கேட்டேன் அது பெருவெள்ளத்தின் இரைச்சல் போன்றும் எல்லாம் வல்லவரின் குரல் ஒலி போன்றும் இருந்தது அவை இயங்கும் போது ஏற்படும் இரைச்சலின் ஒலி ஒரு போர் படையின் இறைச்சலை ஒத்த ஆரவாரமாக இருந்தது அவை நின்ற போது தங்கள் இறக்கைகளை இறக்கிக் கொண்டன அவை தங்கள் இறக்கைகளை இறக்கி நின்றபோது அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிதையின் மீதிருந்து குரல் ஒன்று கேட்டது அவற்றின் தலைக்கு மேலிருந்த கவிதையின் மீது நீல மணிக்கல் தோற்றமுடைய ஓர் அரியணை போன்ற ஒன்று தெரிந்தது அந்த அரியணை மேல் மனித சாயலுக்கு ஒப்பான ஓர் உருவமும் தெரிந்தது அவரது இடைக்கு மேற்புறம் சுற்றிலும் பழ பழக்கும் வெண்கலம் போன்றும் நெருப்பு சூழ்ந்திருப்பது போன்றும் இருக்க நான் கண்டேன் அவரது இடைக்கு கீழ்ப்புறம் நெருப்பு போன்றும் சுற்றிலும் ஒளிமயமாயும் இருக்க கண்டேன் சூழ்ந்திருந்த ஒளியும் கார்கால மேகத்தினிடையே காணப்படும் பானவில் போன்று தோன்றியது இது ஆண்டவரது மாற்றுமிகு சாயலின் காட்சி இதை நான் பார்த்ததும் முகம் குப்புற விழுந்தேன் அப்போது ஒருவர் பேசும் குரல் கேட்டேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் மானிட மகனை கொலை செய்வார்கள் அவர் உயிருடன் எழுப்பப்படுவார் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினேழு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தேழு வரை அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது இயேசு அவர்களிடம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார் அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள் அவர்கள் கப்பர்நாகமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதருவிடம் வந்து உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர் அவர் ஆம் செலுத்துகிறார் என்றார் பின்பு வீட்டிற்குள் வந்து பேதொரு பேச தொடங்குவதற்கு முன்பே இயேசு சீமோனை உனக்கு எப்படி தோன்றுகிறது இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள் தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவரிடமிருந்தா என்று கேட்டார் மற்றவரிடமிருந்துதான் என்று பதிலளித்தார் இயேசு அவரிடம் அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டப்பட்டவரல்ல ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது எனவே நீ போய்க் கடலில் தூண்டில் போடு முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயைத் திறந்து பார்த்தால் ஸ்தாத்தியர் நாணயத்தை காண்பாய் அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்